Hello, welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராம்நாடு சீரிஸ் தான் பார்த்துருக்கோம். நைட் டைம் என்னடா இங்கே பைக் எடுத்துகிட்டு போயிருக்கான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இப்போவும் நம்ம எங்கே போகிறோம்னா ஒரு லாஃப்ட்டை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஸோ அது என்ன லாஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் தேவிப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் ஒரு பாய் வளர்க்காரு. ஸோ அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராபி. ஸோ அந்த பாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே தவுடாலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி, அதுக்கப்புறம் ஹோமரு, கர்ணப்புறா எல்லாமே போட்டிருக்காரு. எல்லாமே சேல்ஸ் தான் இருக்குது. ஸோ அந்த வீடியோ ஃபுல்லுமே நம்ம வந்து சேல்ஸ் தான் பார்க்க போகிறோம். நேராக வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். போயிட்டு என்னென்ன புறாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க.
பூவே குஞ்சு புறாவே, குங்கும பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
ஃபுல்லுமே தவுடாலா?
எல்லாம்
இது யார் லாஃப்ட் பாய்?
இது வந்து ராபின்னு சொல்லிட்டு ராபி ராபி
உங்கள் ராபின், ராபி ராபி. சரி சரி. ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம தேவிப்பட்டினம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராபி அப்படிங்கிற ஒரு அண்ணன் இருக்காங்க. ஸோ அவங்க லாஃப்ட்டை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் டைம் ஆகி போச்சு பார்த்தீங்கன்னா. சரி இப்போ தான் நம்ம உங்கள்கிட்ட கேட்டோம், கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி நம்ம வரதுக்கே கொஞ்சம் டைம் ஆனதுனால நைட் டைம் தான் வந்திருக்கோம். உள்ள கொஞ்சம் லைட் இல்லை. ஸோ ஒரு சில புறாக்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இருட்டில் இருக்கனால தெரியாது. ஆனால் என்ன புறாவெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா புறா ஃபுல்லு புறாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் இருக்குது. எல்லாமே கலர் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் தான். ஸோ பார்த்தீங்கன்னா சிராஜ்னிக்கி, அதுக்கப்புறம் தவுடாலு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே கொண்டை, அதில் ஏகப்பட்ட வகையான புறாக்கள் ஃபுல்லுமே இருக்குது. இதுலேயே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
லைட் லைட் திருப்பவா?
இருக்குல்ல முஸ்கினி முஸ்கி நிற்கிது.
இரண்டு லைட் அடிச்சுங்க. அந்த இது எடுத்துருவாங்க.
எல்லாமே பெரிய ஒரு லாஃப்ட் தான் சொல்லலாம். பார்த்தீங்கன்னா புறா பாருங்க பார்க்கலாம். சேல்ஸ் எதுவும் இருக்கா பாய்?
பாய் காக்கா எது சேல்ஸ் பண்ண எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரியா? லாட்டோட கொடுத்துருங்க பாய், லாட்டோட.
லாஃப்டோடியா? லாட்டோடி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜாக்பட் தான் சொல்லலாம். ஸோ அப்படின்னா என்ன ஜாக்பட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நீங்கள் பார்க்குற எல்லா புறாவுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தான். அதாவது விற்க தான் போகிறாங்க. ஃபுல்லுமே ஃபுல் புறாவுமே வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ யாருக்கும் வந்து தவிடால் பிரியர்கள் யாரும் இருந்தீங்க அப்படின்னா பாருங்க, நம்ம வீடியோ பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா மொத்தமாக வாங்குறவங்க மொத்தமாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ லொக்கேஷன் நான் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன்.
மொத்தம் எத்தனை முறை நிற்கும்?
அதுக்கப்புறம் வந்து தனியாக தனியாக வேணும்னா அது வந்து நீங்கள் வந்து சிங்கிளாலாம் வந்து வாங்க முடியாது. அவங்க வந்து பை டிரான்ஸ்போர்ட் உண்டா?
ஆ பண்ணிடலாம் பாய், பண்ணிடலாம்.
அதாவது ஒரு ஒரு ரெண்டு செட் அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது அப்படி தானே?
கொடுக்கலாம்.
தவிடாலு லாங்கில்.
ஆனா ரொம்ப லாங்கா இருக்கும்போது உங்களுக்கு வந்து புறா கம்மியா இருக்கு, டிரான்ஸ்போர்ட் அதிகமா இருக்கு.
ஆமாம், இப்போ வந்து ஆமாம் கண்டிப்பாக.
அதனால ஆ பல்கா லாட்டா இருந்தா ஒரே டிரான்ஸ் தள்ளி விட்டுற வேண்டியதான்.
அதாவது நீங்கள் வந்து தவிடு ஆ நீங்கள் வந்து பல்காக எடுங்க. அதாவது மோஸ்ட்லி ஒரு பத்து செட்டு, பதினஞ்சு செட்டு, ஒரு எட்டு செட்டு, பத்துக்கு குறையாம அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டே உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்துடும்.
ஆமா, புறாக்கள் இந்த பேசிடும் பாய்.
பேரு பேர் எவ்வளோ சொல்கிறாப்புல?
புறாக்கள் எல்லாம் தவிடால் புறா தான் நிக்குது.
ஆ சரி சரி, ஹெவி சைஸு எல்லாமே.
எல்லாமே நல்லா பெரிய பெரிய புறாக்கள் பாய். ஹெவி சைஸும் சரி, எல்லாமே ஏஜான புறா தான்.
சரி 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 சரி.
அவங்க வந்து பார்த்துட்டாங்க இது இதுன்னு கழிக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே எடுக்க தோணும் அவங்களுக்கு.
ஆ ஆ சரி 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 சரி.
ரேட்ல எப்படி ஆக்கா சொல்றீங்க? அது சொல்லிதான் வரைக்கும் பேசிடாப்புல. ஜோடி முந்நூறு ரூபா மொத்தமா எடுத்தாருந்தாங்க. ஆமா, லாட்டா எடுக்கும்போது ஃபுல்லா அம்புட்டே காலி பண்ற மாதிரி இருந்தா சரி சரி அது முந்நூறுவானே போட்டுருங்க பைக்கில்.
ஆ ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து சிங்கிள் செட்டு அப்படின்னா லோக்கல் கேண்டிடேட் நீங்கள் யாரும் இருக்கீங்க, ராமநாதபுரம் அப்புறம் பக்கத்தில் சாயக்குடி அந்த மாதிரி இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு செட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். இதுவே மொத்தமாக நான் எடுக்கிறேன் லாங்லேருந்து வரீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ரேட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது பார்த்து வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ முந்நூறுவான்னு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம நேரில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், டிரான்ஸ்போர்ட் அதனால நம்ம பார்த்துக்கலாம். ஸோ புறா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெவி சைஸ் இருக்குது. கலர் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கலர் தான். ஸோ பாருங்கள், இதை கூட ஒரு சிராஜ் கிடக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸு. ஸோ இது ரேட்டு வந்து நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் ஒரு தவிடால் கிடக்கு, அதில் ஒரு சிக்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பேர் தான், எல்லாமே ப்ரீடிங் பேரு. அப்புறம் சிக்ஸு கிடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்தா இருக்குல்ல, இதில் ஒரு செட்டு இருக்குது.
ஏன் பல்ட்டிமா உள்ள கிடக்குது?
அங்கே அதில் ஒரு ரெண்டு செட்டு இருக்குது. அங்கே ஒரு புறா இருக்குது.
எத்தனை பல்ட்டி நிக்குது? பல்ட்டி எத்தனை நிக்குது?
ஏகப்பட்ட புறா இருக்குது. ஸோ யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் வந்து கனெக்ட் பண்ணுங்கள்.
ஆ ஃபர்ஸ்ட் பல்ட்டி நிக்குதா?
ஸோ நம்ம பகல் டைமில் வந்து எடுக்கலாம்னு தான் பார்த்தோம். ஸோ பகல் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரியாக நேரம் அமையலை, ஏன்னா ட்ராவல்லேயே நேரம் போயிடுச்சு. ஆனால் புறா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. தவிடால் யாரும் ஸ்டார்டிங்கில் வளர்க்க போகிறீங்க அவங்கன்னா தவிடால் எடுத்து போட்டு வளங்க. ஏன்னா தவிடால் தான் ஜம்முன்னு இருக்குது, அதுதான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டு அதுலேயே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிராஜ்லாம் கிடக்கு, சிராஜ் எல்லாமே கொடுக்குதானா அப்படி தவிடால் சிராஜ் எல்லாமே ஏ டு செட் தானே.
எல்லாமே ஆ எல்லாமே மொத்தமா.
கீழே கிடக்க போய் சிக்ஸோடி கிடக்க போய்.
அது நிக்குதுமா? அது ஃபுல்லா ரெக்கோலே பிடிக்கணுமா?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தானீங்கன்னா இதில் இவங்ககிட்ட வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பர் கலராக இருக்குது. சரி, நம்ம வந்து நான் ஆல்மோஸ்ட் சொன்னது தான், பகலில் வந்து நம்ம எடுத்துருக்கலாம். பட் என்ன பகலில் எல்லா புறாவுமே வெளியே போயிருச்சு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரத்துக்கும் டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், போன வீடியோவில் பார்த்துருந்தா டைமிங்கே ரெண்டு மணிக்கு தான் அந்த ஊருக்கு வந்தோம். ஸோ போட்டிங்கு அப்படிலாம் போயிட்டு வந்து நைட்டு போல் தான் இவங்க ஊரில் ஸ்டே பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் புறா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலர் ஃபுல்லும் சூப்பராக இருக்குது. ஒயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலரு. புறா சைஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான சைஸாக இருக்குது. நம்மக்கிட்டலாம் வந்து சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. அதுக்கு போக வந்து பார்த்தீங்கன்னா இதில் கர்ணப்புறாவும் கிடக்கு, அப்புறம் ஓமர் கிடக்கு, அதுக்கப்புறம் முஸ்கி கிடக்கு, ஆஸ்திரேலியனு, அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட புறா கிடக்கு. எல்லாமே மிக்ஸ்டு ஆகி தான் கிடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸோடையும் இருக்குது. ஸோ சில பேருக்கு சிக்ஸோடு வேணும்னா சிக்கோடையும் சேர்த்து எடுத்துக்கலாம், அந்த குஞ்சு புறாவோடையும் செட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸோ நேரில் போய் எடுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புறா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வெளி மேய்ச்சல் தான். ஏன்னா நம்ம வந்து கேஜுக்குள்ளே போட்டு வச்சுருப்போம், இவங்க வந்து வெளி மேய்ச்சலில் போயிட்டு வர்றதுனால அப்படியே சூப்பராக இருக்கும். அது போக கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பர் சூப்பர் கலராக இருக்குது. ஸோ யாருக்கும் இந்த மாதிரி தவிடாள் தான் ஸ்டார்டிங் வளர்க்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவங்களுடைய நம்பரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊர் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பார்ப்போம் வாங்க.
அப்படியே வந்து பார்த்தோன்னீங்கன்னா எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு ரீசன் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, அவங்க வந்து வே வெளி வேலை வெளியே அப்படி போடுறதுனால பசங்க யாரும் இப்போதைக்கு இல்லை, அதனால தான் கொடுக்குறாங்க. மற்றபடி புறா எல்லாமே தெளிவாக இருக்குது அண்டு நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் போகிறவங்க நேரில் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இல்லை எனக்கு ஒரு கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம ஃபோட்டோ வீடியோ அனுப்புகிறோம்ல, அதில் ஃபோன் பண்ணி கான்டெக்ட் பண்ணி கேளுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுக்கிறது எனக்கு பெட்டராக தோணுது.
இதுக்கு
சம்முன் இருக்கா வேறு லெவலில் இருக்காண்ணா. ரைட்டு ஓகே விட்ருங்க. என்ன
தெரியலையா? ஆனால் இதுக்கு பேர் என்ன?
யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒன்றும் சோலாவாக தான் இருக்கேண்ணா.
இருக்கு
இது ஜோடியா இருக்கு.
இருக்கா? சிங்கிளாக தான் இருக்கு.
இது ஜோடி எது? ஜோடி எங்க?
ஆமாம்
ஜோடியில இருக்கு. எவ்வளோ செட்டு விடு.
சரி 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 சரி. சைஸு ஹெவியாக இருக்குது.
இது சைஸ் கம்மி, இதுல பெருசா வரும்.
ஆமாம் சரி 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 சரி.
இல்ல இதுல பெருசா இருக்குல்ல.
இதே சைஸ் உங்களுக்கு என்ன சைஸ் இருக்குது பாருங்களேன். பாருங்க,
அதான் பிடிக்க பார்க்க பிடிக்க முடியல.
பயங்கரமாக இருக்குது.
அதான் மனுஷன் வந்து பிடிக்கவே பரவாயில்ல இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புறா இருக்குது. நீங்கள் நேரில் போனீங்கன்னா அள்ளிட்டு வரலாம். அதனால தான் நான் உங்களை வந்து நேரில் போய் எடுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நம்ம வந்து ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் போனால், அதாவது பார்த்தீங்கன்னா இதோடைய லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராம்நாடு ராம்நாடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா தேவிப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிங்கனாலே போதும், அவங்களே வந்து உங்களுக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ புறா ஃபுல்லுமே செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே ஹெவி ஹெவி சைஸில் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய லாஃப்ட்டு போட்டிருக்காங்க. லாஃப்ட்டு போட்டு சூப்பராக இருக்குது எல்லாமே. ஸோ செட்டாக கொடுக்க போகிறேன் இப்போதைக்கு, ஆ பார்க்கறதுக்கு வேறு ஆள் இல்லை அப்படின்னு தான் சொன்னாப்புல.
சைஸு இது டைம் போயிடுச்சு.
சைஸு நல்ல சைஸ் இருக்குண்ணா. ஆ தவிடால இந்த சல இந்த இந்த சைஸ் இருக்குது.
எல்லா எல்லாம் மேய்ச்ச புறா வாசல்லே இறங்கி மேயுது.
ஆ ஆ ஆ ஓ மேய்ச்சல் புறா என்ன? சரி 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 சரி. மேய்ச்சலுக்கு போகிறதுனால நல்லா வெளி ஃபுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு ஹெவியாக இருக்காண்ணா எல்லாமே.
சும்மா அந்த வாசல்லே முன்னாடி இறங்கிடும்.
அப்படியா? வீட்டு பக்கத்துலேயே?
வீட்டு பக்கத்தில் இறங்கி அந்த அந்த கிரவுண்டு விளாட்றாப்லையா, அந்த கிரவுண்டில் இறங்கும்.
ஆ ஆமாம். ஓ அப்படியா? எல்லாம் ஃபுல்லுமே திறந்து விட்ருவாங்க, டெய்லி திறந்து விட்ருவாங்க.
அப்படியே ஓப்பனாக தான்.
அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஏரியாவுக்கு போய்ட்டு தேவிப்பட்டினம் போய்ட்டு அட்டி பாய்ஸ் அப்படின்னு சொன்னீங்கனாலே எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். ஸோ இவங்க ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டி பாய்ஸ்னு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஏரியாவுக்கு போய்ட்டு அட்டி பாய்ஸ்ன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியாதவங்க யாருமே இல்லை. ஸோ அங்கே போய்ட்டு நேராக வாங்கிக்கலாம் நீங்கள் புறாவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறாவுக்கு சின்ன ஒரு டோர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பக்கம் வந்து பசங்க ஃபுல்லுமே விளாண்டுருக்காங்க பாருங்க வாலிபால் விளாண்டு. அந்த கிரௌண்டில் தான் போய் புறா வந்து மேயுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஸ் பேடு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோவை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புறா இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினம் அட்டி பாய்ஸ் அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ வந்து கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட் நல்லா சூப்பராக இருக்குது. பெரிய லாஃப்ட்டாக தான் போட்டிருக்காங்க. ஸோ மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.